அந்த மசாலா எல்லாம் தூவி
அதான் அதில் எனக்கு பிரியாணி லெக் பீஸ் எனக்கு ஒன்று ரெண்டு லெக் பீஸ் வந்தது.
அந்த மாதிரி அந்த அஸ்தல் இந்தான்னு சொன்னாங்க.
என்ன
இவன் ரெண்டு சாப்பிட்டுருக்கான்டா லெக் பீஸ்.
இப்போ நீ கண்டுபிடிச்ச நீ ஏறிட்டேன் அவளுக்கு ஸ்ரீ சின்ன பிள்ளையா நீ ஏறிடுறேன்டா.
சாப்பாட்டு பத்து மடங்கு பில் சொல்றேன்.
நீங்கள் இவர் ஒருத்தர் வலிச்சு பூஜா என்ன இலே சாப்பிட்டு வந்துருக்கிறார். ஏ கடிச்சு சாப்பிட
பறக்குதுடா
ம்
அந்த பொரிச்சு பிச்சு போட்டிருக்கீங்க என்ன இறைச்சி எல்லாம் ரைஸுக்கு.
ஏ பிச்சு போட்டு பறிக்கிறா.
அங்கிட்ட டேய் இழுத்துட்டான்டா ஃபுல்லா. விட்டா சிக்கல்.
ஏ அப்பளங்கடா
இப்போ நாங்கள் கடையில் இருக்கோம், முன் கடையில எல்லாம் விற்கிறாங்களா? இப்போ ம் வராது.
ஏன்டா அப்படி குடிச்ச நீ?
கட்ட சம்பளம் சேர்த்து சாப்பிடுவேன்.
கோயிலுக்கு வேட்டி கட்டுறது பாரம்பரியம், ஹெல்மெட் அத்தியாவசியம்.
ஆ
chicken பிரியாணி ஆர்டர் பண்ணாங்க. இதில் வந்து chicken பிரியாணி வந்து இப்போ நார்மல் வெஜ் பிரியாணியோட வந்து இந்த பீஸு முட்டையும் வந்து எக்ஸ்ட்ரா வரும்.
ஸ்பெஷல்
அந்த லெக் பீஸ் ஆர்டர் பண்ணாங்க. ஒன்று வந்து இருநூற்றம்பது ரூபா, மூணு பீஸ் ஆர்டர் பண்ணாங்க. அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இந்த இந்த காணொலிக்காண்டி எங்கே வந்திருக்கிறோம்டா என்ன சரிங்க
ஹலோ ஹலோ செக் பண்ணா மைக் செக்.
மைக் செக் பண்றோம்.
இந்த காணொலிக்கு எங்கே வந்திருக்க மாட்டா லவ்லி hotel Chavakachcheri என்ன அங்கே தான் வந்திருக்கோம்.
காதலி காதல் என்னடா ஒல்லியா இருக்கு என்ன
வடிவா இருக்கிற வீடியோ டேய் பாத்தியா? ஆமாடா டேய், ஃபில்டர் போட்டுனியா?
ஒன்றும் போடல.
வெளிச்சம் அவளத்துக்கு வைக்க
வெளிச்சம் கடைக்குள்ளேயே இவ்வளவு வெளிச்சம்.
லவ்லி hotel எங்கே இருக்குது? chavakachcheri சந்தையில் வந்து, அதாவது வந்து பெரிய பிஓசி பேங்க்கு முன்னுக்கு என்ன நேரம் முன்னுக்கு, அதாவது செலிங்கோ லைஃப் அதுதான் சொல்கிற பெரிய பிஓசி பேங்க், அது
பெருசோ அது பெருசு. பழைய பெரிய பிஎஸ் பழைய
ஆ
பழைய பெரிய பிஓசி.
பெரிய பிஎஸ்.
யார்கிட்ட கேட்டிருக்கீங்களா? உங்களுக்கு எல்லாம் போல தெரியும்.
இப்ப முதல் தான் சுத்தி காட்டினாங்க.
அப்படியே செலிங்கோ லைஃப்பில் வந்து இந்த முதலாம் மாடியில் இருக்கு என்ன ரயில்வே ஸ்டேஷனுக்கு திரும்ப முதல்ல திரும்புகிற சந்தியில் வந்து முதலாம் மாடியில் இருக்குது லவ்லி hotel.
ரயில்வே ஸ்டேஷன் ரோட்டு. ஓ
இங்கே தான் நாங்கள் வந்து நாங்கள் இங்கே சாப்பாடு சாப்பிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்து சொல்ல போகிறோம்.
இது எல்லாமே எனக்கு தருவீங்களோ?
எதுகள்
அதெல்லாம் பண்ணி தர்றான் ப்ரோ.
என்னது ஆ கடைசா அடே கணக்கன் சாப்பிட மாட்டேன் நான்.
அதெல்லாம் வாங்கி வாங்கி தரலாண்ணே. எல்லாம் எல்லாம் நான் ஆர்டர் பண்ணுறேன்.
வெயிலுக்கு பசிக்குது இல்லையடா எனக்கு.
சரி, எல்லாம் எல்லாம் ஆர்டர் பண்ணுறேன் தெரியும்.
ஆ எல்லாம் சரிடா, பசிக்குது இல்லை வெயிலுக்கு.
அப்படியே பில்லை கொடுத்துட்டு போனேன். என்ன சரி பசிக்குது இல்லையோ? அப்போ என்ன என்ன
வெயிலுக்கு பசிக்குமே விடாக்கும் இல்ல சிலது.
வெயில் பசிக்கு அதான் சொல்றேன்,
ஓ
ஆ பசிக்குது இல்லை?
பசிக்குது இல்லை உடாக்குதுன்னு சொல்ல
விடாய்க்குது.
அதுதானே அவன் மறைவா நீ எடுத்து கொடுக்குற வேண்டதுக்கு.
உடாக்குது எங்களுக்கு. சோடா உடாக்குது, ஜூஸ் உடாக்குது, பாதாம் பால் உடாக்குது.
அதான். ஓ பாதாம் பால் விளையாக்குது.
பாதாம் பழம் விளைக்குது, எல்லாம் விடாய்க்கும் எல்லாம் விடாய்க்கும் எல்லாம் எல்லாத்தையும் எல்லாம் வாங்கி தரேன். நீ என்னென்ன கேட்குறியோ எல்லாம் நான் ஆர்டர் கொடுக்குறேன்.
ஆ
அப்படியே அந்த காட்டை தந்த எண்டை வெட்டிட்டு காட்டுலாம் தானே.
காட் காட்டுங்க நான் வச்சு தெரியல. விசிட்டிங் கார்டு தானே கொடுப்போம்.
ஓ ம்
ஓகே, வந்து இந்த கடை எங்கே இருக்குன்னு நாங்கள் சொல்லிட்டோம். இந்த லொக்கேஷன் மற்ற அட்ரஸ் எல்லாம் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கொள்வோம், நீங்கள் பார்த்துட்டு வரலாம். இப்போ வந்து என்னது
பீட்சா இருக்கான் பீட்சா.
ஓமடா டேய், பட் ஐபோன் இருக்குடா அங்க பேர்ல.
நெஸ்கவேக ஐஃபோனா?
அது அண்டை குடிச்சா இந்த ஐபோன் எடுத்துட்டு போறேன்.
ஓகே மேடம், நாங்கள் இப்போ உள்ள கடையை சுற்றி பார்த்துட்டு சாப்பாடு சாப்பிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்ல போகிறோம்.
ம்
ஓகே மேடம், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தோம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, நாங்கள் காணிக்க போவோம். இப்போ நாங்கள் கடைக்குள்ளே தான் நிற்கிறோம். இப்படி எங்கால கடை வாசலில் இருந்து நாங்கள் அப்படியே பார்த்தோம்னாலும் எங்கால அந்த கிறிஸ்மஸுக்கு எல்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்கிறோம். என்ன
இல்ல கடையை போய்
ஒரு ஆள் அங்கே ஒரு ஆள் ஒளிஞ்சு நிற்கிறாருன்னு சொல்ல மாட்டேன்.
ஆ ஒழிச்சு நிற்கிறார் அவர்.
சொன்னா
இங்கே மான் மான் சின்ன மான் குட்டி எல்லாம் இதெல்லாம் வச்சு அங்கால கிறிஸ்மஸ் அதற்கெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறோம்.
மூங்கில் பாத்தியா?
ம் அது பூங்காண்டு இது ஒரிஜினலோ?
மரம் கீழே மரம்
ஓ ஒரிஜினல்
ஒரிஜினல் தானே?
ஒரிஜினல் தான். ஆ குரோட்டன்
இஞ்சியோடா.
சரி, இல்லை இல்லை புரோட்டன்கள் அப்படி எங்கால வேறு ஒளிச்சு நிற்கிறார்.
குரோட்டன் இது குரோட்டன்
ஏறி இருக்கட்டோடா
இல்லை சின்ன பிள்ளையெல்லாம் எறிந்து படம் எடுக்கலாம். இது என்ன ச- சீமந்தோ? இது ஃபைபர்.
ஃபைபர் ஏறிட்டாங்க.
ம்
ஸ்ரீ சின்ன பிள்ளைன்ற நீ ஏறிடுறேன்டா.
சாப்பாட்டுன்ற பத்து மடங்கு பில் சொல்லுவேன்.
நீங்கள் இவர் ஒருத்தர் ஒளிச்சு இங்கே பூச்சா என்ன இலைய சாப்பிட்டு வந்துருக்கிறார்.
இதுவும் ஃபைபர் தான்.
இது வந்து இந்த சுவரில் செய்யிருக்கேன்னு அப்படியே யானை இது ஃபைபர் ஃபைபர் தான்.
ம் இதுவும் ஃபைபர் தான். மற்ற நல்ல வாசம். டிஜிட்டல் டேய் தலைவர் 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 கர்நாடகா அதில் அது போகணும் இங்கே தலைவர்.
அங்கே அங்கே வேறு ஆள் இருக்குது. டிவி இருக்குது. மற்ற கவுண்டரில் வந்து ரெண்டு பருந்து.
அங்க அங்க மற்றவர் நிற்கிறேன்.
என்னது எனக்கு தெரியும், எனக்கு முதற்கும் சம்மந்தம் இல்லை, எல்லாம் இவரோட தானே.
அது பப்ளிக்காக அனௌன்ஸ் பண்ண
அப்படியே எங்கால பார்த்த வேண்டா கேக்குகளும் இருக்குது, பர்த்டே கேக்குகளும்.
கேக்க விடுறா சும்மா. இங்க கீழே பார் என்ன இருக்குன்னு.
சிவா.
இது என்ன விலைன்னு சொல்லுவா அப்போ?
சரி நீ சொல்லுவா அப்ப என்ன விலையாண்டு?
ஆ பன்னெண்டாயிரம் ரூபா
இப்போ விலை கேட்டு நீங்கள் பன்னெண்டாயிரம் வந்து நாற்பத்தஞ்சு பீஸ் வருமா?
பன்னிராயிரம். கேட்க மாட்டலாம் என்ன?
நாற்பத்தெட்டு.
ம் கேக் வாங்கலாம். இங்கே பர்த்டே இதுகளும் கிடக்கு, இந்த மெழுகுதிரி மற்ற அந்த டொப்பர்கள் இந்த அடிக்கிறது எல்லாம் இதெல்லாம் கிடக்கு.
ஆ டொப்பர்கள். ம் அடிக்கிறது டும் அடிக்கிறது ஸ்னோ ஸ்னோ.
இப்படி அங்காலேயும் அந்த பெரிய ஜான் நிற்கிது, அதில் நாங்கள் ஏறி இருக்கலாம்டா.
ஓ நீ உனக்கு மேலே நீ ஏறப்படா பாரு.
அடே டிவியின் மேக்ஸிமம் சைஸோட இது அப்படியே எழுபத்தி அஞ்சு இன்ச்சியாக இருக்கலாம்.
மேக்ஸிமமா எத்தனை இன்ச்சு உனக்கு தானே தெரியும். இப்போ கொப்பிரைட் அடிக்கிறாங்க அது யாரா காட்டின தலைவர்.
அடிப்பாங்க அடிப்பாங்க ஒன்று இப்ப அடிப்பாங்க.
எங்கால நந்தி நிறைய சிலைகள் வச்சிருக்குது.
டே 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 ரெண்டு ரோல் எழுப்பம்.
அட அட சாப்பிட்டு மிச்சம் அதை காடு.
யாரோ சாப்பிட மிச்சம் மிச்சம்.
சாப்பிட்டு மிச்சம் மிச்சம் சோடா எவ்வளோ போறாங்க. ஏன் அப்படி பழகுறீங்க?
ஏண்டா ஏன் ஏ
அடே அது நான் அருமந்தாடாப்பா.
மிச்சமா கூடாது.
சாப்பாடு ஆ சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
அப்படியே எங்கால பார்த்தோம்னா இங்கே அங்கால சின்னமானதுல இருந்தால் இங்கே ஒட்ட வச்சுவீங்க டைனோசர் டாடி.
சிவா ஏன் அதில் தொங்குற?
சரி
ஆ ஓ நல்லா தந்தீங்கண்டா.
ஆமாங்க தாங்க
ஓகே, இதுதான் கடை. இப்படியே நாங்கள் சாப்பாடு வரப்போது அப்படியே சாப்பிட்டு எடுப்போம். எல்லாமே ஃபைபர் தான்.
ஒட்டகம் இது ஏன்னு சொல்லுவா அப்போ காட்டுக்கு இருந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு
ம்
கீழே
ஆம்பியன்ஸ்.
அப்போ இதுக்கு இருந்து சாப்பிடுவோமோ?
என்ன இந்த இதை பற்றி இல்லை மேடம்,
கீழே பசு மாடு நிற்குது, பசு மாடு
ம் நன் பசுமாடோ காளை மாடோ இது
இதுக்கு கொஞ்சம்
அங்கே இருக்கு. அங்கால வேறு அது எங்களை கண் எல்லா பக்கமும் இருக்கடா.
எங்கால
எல்லாத்தையும் அவ- அவதானி பண்ணாங்க.
ஆமாம்.
இங்கே அந்த மரங்கள்லாம் அப்படி செய்திருக்கிறேன் சுவரில்.
மற்றது இந்த கடையில் ஒரு இது இருக்குது தெரியுமா?
என்னது?
இப்போ ஃபேமிலியாக கூட்டு குடும்பம் வரைக்கும் அந்த நீளத்துக்கு மேசை போடலாம். ஒரு பத்து பேர் இருந்து சாப்பிடலாம்.
ஆ ஓகே, நீட்டு அந்த ஃப்ரெண்ட்ஸாக வந்துலாம் சாப்பிடலாம்.
அந்த கதிரை எல்லாம் இல்ல கதிரை
ம் பத்தில் பன்னெண்டு பதினா பதினா பதினாலு பேர்.
அட இந்த கதிரை தான் செமையாக இருக்குது, இருக்க நல்லா செம ஃபீலாக இருக்குது.
எல்லாம்
மூங்கில்.
இது இது அண்டர் ஏர் கண்டிஷனர், அடியால காற்று வரும்.
ஜம்பு கதிரை
ஓகே, சாப்பாடு வந்துட்டு நாங்கள் அவங்க சாப்பிடுவோம் வாங்க.
இதுல இந்த புதுச்சாரில என்ன என்ன முடியாது.
ஓகே, இப்போ நாங்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ண வந்துட்டுது. அதாவது வந்து chicken பிரியாணி ஆர்டர் பண்ணாங்க. இதில் வந்து chicken பிரியாணி வந்து இப்போ நார்மல் வெஜ் பிரியாணியோட வந்து இந்த பீஸு முட்டையும் வந்து எக்ஸ்ட்ரா வரும்.
ஸ்பெஷல்
அதான் இங்கே chicken பிரியாணி.
ம் ஒரு இதுக்கு chicken பீஸ் வராதோ?
இது வந்து இல்லை வெளியிலான் இருக்கும்.
அதுதான் வரும் வேணாம்.
நார்மல் வெஜ் பிரியாணி தான் இது, ரெண்டும் எக்ஸ்ட்ரா வரும்.
இதே மாதிரி உண்டு.
இது வந்து தொள்ளாயிரம் ரூபா. அடுத்து நாங்கள் லெக் பீஸ் ஆர்டர் பண்ணாங்க. ஒன்று வந்து இருநூற்றம்பது ரூபா, மூணு பீஸ் ஆர்டர் பண்ணாங்க.
மற்ற வந்து இங்கால ஃப்ரைட் rice, இது வந்து நார்மல் rice வந்து இது அஞ்சூற்றம்பது ரூபா.
இது விலை குறைவு.
இது விலை குறைவு நார்மல் rice.
இதுவும் மற்ற கடையோட அப்படியே ஐம்பது ரூபா குறைவு.
ஓகே.
ஆனால் வேறு கட்லெட் ஏதோ வருது எக்ஸ்ட்ரா.
ம் ம் கட்லட் எக்ஸ்ட்ரா வருது. யாவது கை வைக்கிறார் நெஸ்கஃபேக்கு.
டேய் டேய்
ஆ எங்களை பார்த்தோம்னா அடுத்த பாதாம் பால் ஆர்டர் பண்ணாங்க.
அது
பாதாம் பால் முந்நூறுரூவா. எங்களை ஒருத்தர் ஆப்பிள் ஜூஸும் பைனாப்பிள் ஜூஸும் ஆர்டர் பண்ணியிருக்கிறார். ஓகே, மற்ற இதில் வந்து பார்த்தோம்னா இப்போ இந்த chicken rice வந்து வித்தியாசமாக இருக்குல்ல, நல்ல மஞ்சளாக நல்ல ஒரு வித்தியாசமாக இருக்குது.
எது ஓ பார்த்தேனா மஞ்சள் கலரில் மற்ற உள்ளுடு கூட.
உள்ள இந்த இதுகள் எல்லாம் மரக்கறி எல்லாம் கூடவா இருக்குது.
ம்
சரி, இப்போ நீ chicken ரைஸை சாப்பிடு, நான் என்ன செய்ய போகிறேன்? நான் முதலாவது தான். சரி, இப்போ என்னென்னா இன்னொரு ஆள் புதுசாக சேர போகிறாரு, ஸ்டாண்டில் வச்சுட்டு வாங்க.
எப்படி விளையாட்டு பாத்தியா
ஓகே, இப்போ எங்கால ஒரு ஆள் வந்துட்டார். வணக்கம்.
வணக்கம்.
என்ன டயட்டோ? இப்போ டயட்னால உனக்கு வந்து அந்த இதை கொடு, நெஸ்கவே மட்டும் கொடு.
நான் டயட்டை
தம்பி? நீங்க சுவிசோ ஸ்பூன் எல்லாம்
இந்த விடு. நான்
டயட்
எடுக்கிறீங்க.
நான் டயட்னா கொஞ்சம் டேஸ்ட் பார்க்க கூடாது.
என்றடா.
இப்போ உங்களுக்கு நான் நான் கணக்கு வேணாம் வேணாம்
ஏன்டா ஏன் இப்படி பண்ணுற?
சிவா
டயட் இருக்கேன்.
என்னடா ஸ்பூன்
கையால் சாப்பிடு, கையால் சாப்பிடு.
ஸ்பூனால் சாப்பிட ஸ்பூனால் சாப்பிட தெரியா உங்களுக்கு? சரி, இந்த வெங்காயம் மட்டும் மட்டும் தெரியா.
ம்
மற்றது இந்த முட்டை பாவடா கோவிக்கும் தானே பொண்ணுடா.
இங்கே முட்டை தூக்குறேன், முட்டை முட்டை தூக்குறேன், முட்டை தூக்குறேன்.
ஒரு டவுட். ஆனா
டயட்டை பற்றி
நீ பழுதுல எத்தனை முட்டை எடுத்த நீ இன்னும்டா நான் கொஞ்சம் எடுத்தா
சொன்னோட சாப்பிட மாட்டேன்னு வேற
அதான்டா
அதான் அந்த அளவா பாருங்க. அடே
நான் பேக்காடுறேன்டா.
ஒரு டவுட் அடி. அந்த குழம்பு வராதோ
என்ன rice இது?
ஆ chicken rice.
chicken rice ஒரு டவுட்,
Chicken மட்டும் எனக்கு மட்டும்
ஓ குழம்பு கொண்டு இல்லை போல.
குழம்பு வராதோ கேட்போமா?
ம்
என்ன ஃப்ரைட் rice குழம்பு வராதோ?
ஏன் இந்த கரண்டி கிடக்கு?
அது chicken பிச்சு சாப்பிட. இது rice வந்து நார்மல் இதாக தான் இருக்குது.
ம்
பட் இங்கே எனக்கு பிடிச்சதுன்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த தூள் இல்லை.
இதுக்கு மேல ஒரு மசாலா தூள் ஒன்று போட்டுருக்கேன்.
ம்
வேற இல்லை
இதில் பாருங்க, கிட்ட வந்து காட்டுறேன்.
கிட்ட வேற என்ன
எப்படி எடுத்து சோஸ் போத்தில் எடுத்து தெரியும். முதலாவது சாப்பிட்டு இருப்பான்.
உண்டு தானே இருக்கு.
சோஸ் அப்படியே மேலே ஊற்றிட்டு
இதுல ஊற்றலாம், பிளேட்ல ஊற்றலாம். இந்த மசாலா என்ன வேற இல்லை வேற
அப்படியே கடிச்சு சாப்பிட.
பறக்குது.
ம் ஏன் கோவிக்கிறியோ?
சரி அப்படி இருக்கு அந்த தூள் சொண்டுல வடை. எனக்கு அந்த இன்னும் ஞாபகம் இருக்கு அந்த பழைய டேஸ்ட்.
மசாலா வேறு இல்லை.
உனக்கு அதே ஞாபகம் இருக்கு.
ம் அதே டேஸ்ட்
நான் இதுவே தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன் நினைக்கிறேன்.
ஆ
நல்லா கேட்டோம். ஒன்று ரெண்டு டாக் உண்டு.
ஆனால் இங்கே பிரியாணி ஸ்பெஷல்.
அது எனக்கு ரெண்டு ஸ்பெஷல், நடுவு கண்டதில் ஸ்பெஷல் ரெண்டு
பிரியாணி தான் கூட வருவாங்க.
பிரியாணி. அந்த ரைத்தா முக்கியம். கரண்டியாக சாப்பிடலாம் சரியும்.
பிரியாணி கரண்டியா சாப்பிட ஃப்ரைட் rice சாப்பிடலாம், கரண்டியால இது சாப்பிடலாம்.
ரெண்டு ரெண்டுமே கையில் சாப்பிட்டா டேஸ்டாக இருக்கும்.
இதில் அப்படி தள்ளி வைங்க.
அப்படியா?
பிரியாணிக்கு வந்து அப்படி கொஞ்சம் பீஸும் பிச்சு வச்சுட்டு
அந்த தூள் அப்படியே இருக்கு. எனக்கு இப்போ நாங்கள் இங்கே chavakachcheri பக்கம் வந்து இங்கே சாப்பிட்றோம்.
இங்கே வந்து சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
ம்
இவங்களுக்கு ஒருக்கா காட்டிட்டு அப்படியே சாப்பிட.
இந்த வெங்காயத்தை எப்படி மெல்லி சாப்பிட்டு கிடக்கண்டு ஏன் அதில் காட்டுறீங்க?
அதே மாதிரி சாப்பிடுவோம் பார்த்து.
ஆ
அப்போ பீஸ் நூற்றம்பது ரூபா.
பீஸ் எவ்வளவு? இருநூற்றம்பது ரூபா என்ன? அதை விட பரவாயில்ல என்ன பக்கத்துல அங்க அங்க
ஓ என்னால் வந்து இருக்கேனே.
சர்ச்சை சீக்கிரம் போல எல்லாரும்.
அது அது ஒரு டேஸ்ட், இது ஒரு நல்லா இருக்குது.
rice எப்படி இருக்கு? rice எப்படி இருக்கு?
ஆனா குழம்பு கொஞ்சம் மட்டும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா பிரியாணி குழம்புலாம் சாப்பிடலாம்.
நிறைய காய்கறிகள் போடுறாங்க ரைஸ்ல.
ம் இப்போ நான் உங்களுக்கு வந்து பகிர்ந்தளிச்சு தர போகிறேன்டா.
என்ன கட்லெட் எனக்கு வேணாம். கட்லெட் கட்லெட் சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு
சாப்பிட்ற இல்லையா?
நீ என்னடா பகிர்றது?
கொஞ்ச நாள் கட்லெட் தான் இருக்கு எனக்கு.
இந்தாடா.
மரக்கறியும் வச்சோம் கடையில்.
ஆ மச்சன் இது மரக்கறி உருளைக்கிழங்கு கட்லெட் உருளைக்கிழங்கு.
சரி மறக்கலையா
அதாவது வந்து பிரியாணிக்கு வந்து கட்லெட்டும் தெரியணும். இது வந்து உருளைக்கிழங்கு கட்லெட் தான் நல்லா இருக்குது. நல்லா உரைப்பாகவும் நல்லா இருக்குது. அந்த மேலே இருக்கிறதெல்லாம் நல்லா முருகையாக முருகி பொரிஞ்சு செமையாக இருக்குது.
எனக்கு இதுதான் கூட வரும் chicken பீஸ்.
அது ஆமா, அது நல்லா வரல. அந்த மசாலா அந்த மேல் தோல் இருக்குதானே,
ம்
தனுஷான் நீங்கள் கொஞ்சம் ஒதுக்குங்களேன் அப்படியே.
ம் ஏன்
உங்களுக்கு பிரியாணி தரேன். பிரியாணி
அந்த அது வேண்டாம்.
உண்மையாவா?
அப்புறம் அதுக்கான தான்.
rice வாங்க போகிறேன்.
நாங்களே கோப்பையை மாற்றக்கூடாது.
நான் கொஞ்சம் சாப்பிட்டு வரேன்.
எப்படி பாருங்க.
எந்த ஓவியமாக தான் போறீங்களா? எந்த ஓவியம் டயட் அப்படி எனக்கு சாப்பிட்றேன்.
ம் வேணாம்.
நான் பிரியாணி நல்ல மசாலா எல்லாம் தண்ணி நல்லா இருக்குது,
பிரியாணி நல்ல ஃப்ளேவராக இருக்கு.
கட்லெட் நல்லா இருக்கு.
ஃப்ளேவராக இருக்குது. நாங்கள் பாதி முட்டை
போன முட்டை போன இருக்காது.
ஏன் நீ சாப்பிட்றீங்களா?
நான் சாப்பிட்ற நேரம் எடுத்து வேண்டாம்.
இல்லை நீ அடே பள்ளியில் ஒரே நீ எடுக்கணும் வேண்டாம் முட்டை.
ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல் இல்லையாடா?
பல்லுல இல்லை சி
ம் இல்லை மார்க்ஸ்.
தான் முட்டை எடுக்கிறா போல. ஆ குழம்பு குழம்பு தான் ஃப்ரைட் rice நல்லா இருக்கும்.
ஆ
காணையில்
இந்த இதை எடுத்து பாரு, சைடு சாப்பிடுவோம்.
இந்த ஃப்ரைட் ரைஸில் வந்து குழம்பு போட்டு போட மாட்டாங்க.
இந்த இதோட கத்திரிக்காயோட rice சாப்பிட்டு
கத்திரிக்காய்
இது என்னன்னு சொல்கிறடா? கத்திரிக்காய் பச்சடி இதோட நான் சங்க டயட்டுன்னு விட்டான்டா.
கடலைக்கறின்னு தான் சொல்றது.
அதான்
ரெண்டு பேரும் அங்கே வேறு எலும்புலாம் போகுது வேறு.
இந்த சோஸ் பத்து எடு.
இது சோத்து நடிஞ்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கு.
ம்
சார் சிவா வந்து வேற எங்களுக்கு நாலாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் பாட்டி வைக்கிறேன். ஆனால் மகள்ராஜ் இல்லை இந்த இடத்துல.
அதான் ஆமா ஏன்டா
நான் அப்படி சொல்லியா நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் பாட்டின்னு.
அப்ப அதான்
கொண்டு சொன்னி நீ எங்களுக்கு.
இப்போ இப்போ இது என்னத்துக்குண்டா, இப்போ மால்ராஜ் வந்து என்னோட சண்டை பிடிக்கணும் அதுதானே.
ஓ
கொமெண்ட்ஸ்ல கேட்பாங்க மிச்சம்.
அவர் வேலை
மால்ராஜ் ஆமி வந்துருமே
மாஜன் ஆமி வச்சிருக்காரோ?
மகள்ராஜ் ஆமி. ஆ ஆமி என்ன சொல்லிட்டான் வேற.
ஆ வா
ஓ
கொமெண்ட்ஸில் சொல்ல சொன்னவ இந்த
மாட்டிக்கணும்.
நீ ஆமி.
மல்ராஜின் ஆமிக்கு எல்லாருக்கும் ஹாய் சொல்லி கொள்றேன். ஹாய் மல்ராஜ் ஆமிஸ்.
நான் சியரிங் சொல்லுவோம் ஹாய். இது நல்லா இருக்கு நம்ம மசாலா.
ம் அடே
ஓகே, இப்போ நான் பிரியாணி சாப்பிட்டேன் தெரியும். இந்த மாற்றுவோம்.
ம் இது rice குழம்பு வரும்.
என்னது
குழம்பு வந்தால்
இந்த பீஸ் தான்டா.
குழம்பிலாம் சாப்பிட்டு பார்ப்போம்.
ஆ சட்ட சம்பளம் சாப்பிடணும்.
இது அந்த பொரிச்சு பிச்சு போட்டுருக்கணும் என்ன இறைச்சி இல்லை ரைஸுக்கு.
ஏ பிச்சு போட்டு பறிக்கிறா.
ஆ
நல்லா இருக்கானே. நான் பிரியாணி பிடிச்சிருக்கு.
கேட்டது நான் இப்போ பதில் சொல்லிட்டேன்.
சொல்லு.
பொரிச்சு போட்டு தான் பிக்கலாம். பிச்சு போட்டு பொரிச்சா முழுக்க பொரிஞ்சு போடும் சுத்தம்.
அது பாப்கார்ன் chicken
தொப்படி
ரைஸில் நான் அவதான் சொன்னேன்டா, நிறைய மிளகறி போட்டுருக்கேன். நம்ம இறைச்சி தான் நிறைய தாராளமாக இருக்குது. அஞ்சூற்றம்பது ரூபாய்க்கு பரவாயில்ல. நான் ரைஸ் விலையும்
அஞ்சு டம்ளர் விலையும் கூட
நிறைய உள்ளூர் இருக்கு. ஆனா அவனுக்கு தான் மிளகாய் பிடிக்காது.
மிளகறி பிடிக்காதான் நல்லா சாப்பிடுவேன் நான்.
அந்த டேய் தோல் இருக்குது அந்த இந்த தோல் இந்த பிச்சை கடை அந்த டேஸ்ட் மேல் தோல்
ம் ஏ பிச்சா இப்போ கை வடிக்கும்.
ஒரு டவுட் அடே, ஏன் அந்த நெஸ்கவே அதோட
இறக்கி விட வேணாம்.
ஒருத்தர் குடிக்கிறார் வாரம்.
ஐபோனுக்கு தானே?
ம்
குடிச்சா ஐபோன் வரும். ப்ரமோஷன் பண்ணீங்க.
இந்த மேலே இருக்கிற அந்த தோலுக்கு தான் சம இது என்ன
ம் தோல் வந்து மசாலா கண்டுபிடிச்சேன் என்னென்ன மசாலா அடுத்த செய்தார் உங்களுக்கு
ம் இப்படிதான் செய்தான் செய்தான்ட்டு.
ஒரு லண்டன் அண்ணா மசாலா கொடுத்தவர் எதிரானா இல்லை,
லண்டனா கனடா? கனடா.
கனடா. இப்போ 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 வைக்காத வருவாங்க. சரி இப்போ
ஒரு கனடா அண்ணா மசாலா கொடுத்தவர் தந்தவர் இல்லை. எங்க அந்த மசாலா?
மசாலா நான் வீட்டை செய்ய செய்து பார்க்குறேன்.
உண்மையா?
அவன் தான் தனியாக செய்து சாப்பிட்றான். நாங்களுக்கு தான்
அடே உங்களுக்கு என்ன சொல்ல வர, இதை வச்சு நீங்க முன்னேறி பழகணும். அப்புறம் அப்புறம் ஒரு டிஷ்ஷாக பழகுறேன்.
ம்
நாங்க தான் உன்னை டெஸ்டிங் எங்களை வச்சு டெஸ்ட் பண்ணடா.
நாங்களே கேட்கணும் எங்களுக்கு டெஸ்ட் பண்ணு.
அது நான் பெர்ஃபெக்டாக வந்த அப்புறம் உங்களுக்கு தருவேன்.
இப்போ வந்து சாப்பிட்டு வாயெல்லாம் ஒட்டுது.
இல்லாட்டி மட்டும் இல்லை இப்போ மட்டும் எப்படி தரணும்? என்ன
அதான் பாதாம் பால் நல்லா இருக்குடா.
நல்லா இருக்கும். எடு பாதாம் பால் நல்லா இருக்கா?
திக்கா இருக்கு.
பாதாம் அந்த ஐஸ்கிரீம் வந்தது இல்லை, அது கரைஞ்சி வர இன்னும் நல்லா இருக்கும், திக்கா இருக்கும்.
ம்
முந்நூறுவாண்ணா
ம்
அப்படியே குளிர்ந்து கொண்டு போகுது.
அங்கே ஆப்பிள் ஜூஸா? ஆமாக்கா ஆப்பிள் நான் குடிக்குவோம். ஏன்டா என்ன சொல்லுவாங்க?
டயர்ட்
அது ஆப்பிள், இது பைனாப்பிள்.
ஓ நாங்கள் பயன்படுத்தாமல் ஓ முந்நூறுரூவா.
ரெண்டு பேரும் கேட்கறது நீங்கள் எவ்வளோ ஆப்பிள்? முந்நூறுரூவாங்க. பைனாப்பிளும் முந்நூறுரூவா.
அதுக்கு பயன்படுத்தாமல் வந்துடும்.
ஒரே குடியா குடிக்கிறாங்க.
உங்கள்கிட்ட டேய் இழுத்துட்டான்டா ஃபுல்லா. விட்டா சிக்கலன்
ஏ ஆப்பிள் எங்கடா?
நாங்கள் கடையில் இருக்கோம், உங்கள் கடையில் விற்கிறாங்க.
ஏன்டா அப்படி குடிச்ச நீ?
என்ன கடை ஜூஸ் என்ன சொல்லட்டும், இந்த ஒற்றை எழுபது எழுத்து குடிக்கணும்.
ம்
மற்ற மணி குடிக்க மாட்டேன்.
இப்போ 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 நான் பாதாம் ஒரே எடுத்து குடிக்கிறேன்.
எப்படி எனக்கு இந்த என்ன சொல்லட்டா, அது ஒரு அளவான ஐஸா இருக்கு பாருங்க,
ஆ படியன் பக்கத்துல இருந்து பார்க்குறான்டா.
ம் காலை கூழ் கணக்கா இருக்கு.
அளவான கூடா இருக்கு. அந்த அப்படியே குடிச்சு கொண்டு இருக்கு, அப்படியே அந்த ரங்க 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 அப்படியே குளிர்மையா இருக்கும்.
கூழ் அந்த நிறைய கூழ் இல்லையா? இல்லை
ஓ அளவா இருக்குது, அந்த மாதிரி இருக்கு. முட்டை நான் பத்தி நான் நடு நடு முட்டையே கேட்கிறேன் எடுத்தா
தேங்க்ஸ்டா சொல்லி தந்தது.
நம்ம rice எடுப்பேன் பாரு. என் குழம்பு இருக்கான்.
இந்த அவனா நான் சொன்னேன் உனக்கு வெள்ளைக்கரு, சரி மஞ்சள் கரு, எனக்கு வெள்ளைக்கரு.
ஏன்டா அப்படி இருக்கீங்க? அடுத்த படுத்துட்டாங்க.
என் மஞ்சள்ல அந்த கொழுப்பு கூட.
நல்லா இருக்கணும் ஜூஸ். பக்கம் முடிஞ்சுதான்.
அல்ல, எனக்கு பீஸ் ஒன்று பேலன்ஸ் இருக்குது, அதை சாப்பிட்டு வரேன். இந்த பார்க்குறாக்கள இவ்வளோ திட்டுவீங்க.
எப்படி சாப்பிடுவாரா?
அப்போ
தொட்டு தெரிஞ்சா சாப்பிடுவோம்.
இப்போதான் நல்ல சோசு நல்லா இருக்கும்.
வாசா உங்களுக்கு என்ன எலும்பு மட்டும் தந்து போட்டு பாருங்க. அவர் பீஸ் சாப்பிட்றேன்.
பீஸ் கொஞ்சம் மொத்த பீஸ்னா என்ன நல்லா இருக்கு.
ஆ
கொஞ்சம் மொத்த பீஸா இருக்கு.
இந்த கோழி தான் பெருசா உருவாங்க அப்படின்னா
இது கால் முறிஞ்ச கோழி. இங்க
அது முடிச்சு போடுறாடா. உங்களுக்கு உதவ மாட்டேங்காங்க.
எலும்பு எலும்பு முறிஞ்சிட்டு உள்ள
அவன் ஓனோட வரைஞ்சிருக்காங்க. ஏண்டா இங்க ஓனோட எறிஞ்ச கோழியை பிடிச்சு சாப்பிட்றாரு.
அதை களவெடுத்துட்டாங்க அந்த கோழியை.
ம்
கட்டி தூங்க போட்டுருக்காங்க உரிக்க கழுத்துல
வாசா
ஹெல்மெட்டும் இல்லை போயின வேணாம்.
நாங்கள்
போலீஸ் இல்லை போல. கோயிலுக்கு போய் எப்படி போய் போலீஸ் பிடிக்க மாட்டாங்க.
அதே நான் அப்படி சட்டம்
சட்டம் எப்படி எழுத தெரியும். இப்போ அவன் எத்தனை எழு எழுதுவது போலீஸ் ஆகணும். கோயிலுக்கு போய் ஒரு ஒரு சிரமம்
அவனுக்கு அந்த இதே இருக்கா, அந்த ஃபெசிலிட்டியே இருக்கா.
புத்தகமே முடிஞ்சிடும். புத்தகமே முடிஞ்சிடும். அனிருத் அடி அனிருத் அடி அனிருத் அனிருத் அடி அனிருத் அவர் சொல்லி கலாய்க்கிறார்.
குழம்பு வராதோ?
மியூசிக் போடுறாரு அவர்.
இந்த வாய்ஸ் தான் இப்போ.
அங்கால அவ சொன்னான் சின்ன பிள்ளை பேரான்.
சின்ன பிள்ளை பேர் அனிருத். அனிருத் கூப்பிடுறாங்க. அனிருத் வந்து யாழில் அனிருத்.
இல்லை, எல்லாம் செய்தது அவன் சரியோ. கடைசியா சிவனேந்து எங்களை இவன் கலாய்க்கிறாங்கன்னு எங்களை கோத்து விட்டான் பாத்தியா?
ம் ம்
அடே இப்படி கதைச்சு படாத சிவன் தெரியும்
ஆனா இந்த கோயில பற்றி ஒன்று சொல்லணும்.
என்ன?
கோயிலுக்கு ஹெல்மெட் போடாததுக்கு சில காரணங்கள் இருக்கும். ஒன்று களவு போடும் பயத்துல
இல்ல இல்ல பல மற்றது மேக்கப் எல்லாம் ஹேர் ஸ்டைல் வாங்கிடும்.
ஹேர் ஸ்டைல் உழம்பு. சரி, அப்படியே படியல் போட்டு
பட் எங்களுக்கு ஹேர் ஸ்டைல் இல்லைடா. அவங்க அங்கே இழுத்து விட்டா தெரியாது.
நேன் படியல் போறல பாத்துங்க.
ஆ இதுக்கு ஹெல்மெட்டா ஸ்டைல்.
சம உரிமை.
ஓ ஆண் பெண் சமத்துவம்.
அடிபடைக்கே உண்டா தான் அடிபடும். காயம் வந்தா இப்படி ஒரே மாதிரி தான் வரும்.
இப்போ பிஸியா இருக்கிற குழம்பு வருது இல்லை.
ம் கட்ட சம்பளம் தெரிஞ்சு விடுவேன்.
கோயிலுக்கு வேட்டி கட்டுறது பாரம்பரியம், ஹெல்மெட் அத்தியாவசியம்.
ஆ ஆ என்ன ஐயா சொன்ன ஞாபகம் இருக்கே?
எப்படி கீழே இந்த பேர் எழுதி போட்டு
என்ன சொன்னவர்?
ஐயா சொன்ன ஞாபகம் இருக்கு.
ஓ சொன்னாரோ சீரணியில
என்ன தம்பி, காய்ச்சல் வந்தா பன்னெண்டோட போடலாம், அடிபட்டு கை கால் முடிஞ்சா திருப்பதி இல்லாம ரெண்டு வசனம் கேட்டார். அதுல எந்த நான் சொல்லுவா தான் வருவேன்.
ஒவ்வொரு நாளும் ஃபாஸ்ட்டாக ஓடிருக்கா?
அவ்வளோ பாஸ்.
அதான் வேற லேட் ஆனது இன்றைக்கு.
ஒவ்வொரு நாளும் ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்கா? அப்போ அதான் நான் கேட்குறேன், இவ்வளோ நாளும் ஃபாஸ்ட்டாக ஓடினீங்க.
அதான் வேற லேட் ஆனது தெரியுமா உங்களுக்கு?
எப்படி லேட்டாக வந்ததுக்கு ஒரு காரணத்துக்கு தான் இது.
அதுக்காக தான் இவ்வளோ சொன்னேன்.
ம்
எம்மியாவே ஸ்பீடாக ஓடக்கூடாடா. நான் யோசிச்சேன் இனி அறுபது தானே ஓடுறேன் நீ
மோட்டோவைக்கும் பாதுகாப்பு, எங்களுக்கும் பாதுகாப்பு.
மோடு அதான் ஒரு செலவன மாறிக்கிட்டு விழுந்தது.
மைலேஜும் பாவிக்கும். இந்த இடத்துல நான் ஒன்று பதிவு பண்ணலாம்.
சொல்லு.
இந்த நிறைய லேடிஸ் வந்து லேடிஸ் பைக்ல முறுக்கி கொண்டு போகிறது, எடுத்தோன்னு முறுக்குறது. என்ன சொல்றேன், நீங்க எக்கனாமியில் எடுத்துக்கொண்டு போனீங்கன்னா மைலேஜ் பாவிக்கும்.
ஆ
இவன் ஓட்டத்துக்கு நான் நினைக்கிறேன் முப்பது முப்பத்தஞ்சு அடிக்கடி பெட்ரோல் அடிக்க வேண்டி வருவேன்.
ம்
ஜென்ஸ் பைக் பரவாயில்ல, கொஞ்சம் பாவிக்கும். லேடிஸ் பைக் தொண்டரை பாவிக்கும்.
நீங்கள் சமூக கருத்து சொல்கிற நேரத்தில் நான் சாப்பிட்டு கொண்டிருக்கேன். பார்த்தியும்
அந்த குழம்பு வருமோ
குழம்பு வெற பாடு இல்லாத நான் சாப்பிட்டு
வெங்காயத்தோட சேர்த்து சாப்பிட சட்டப்படி இருக்கு.
கட் பண்ணாதயா.
சரி சாப்பிட்டோம், நீ முடிப்போமே.
நேற்று கவிச்சிருக்கோம் நாங்கள்.
அப்படியே ஒரே இதாக எடுத்து கொண்டு இருக்கிறான். அதை கட் பண்ணிடுங்க. ஓகே, என்ன மாதிரி எப்படி இருந்த?
என்ன மாதிரி என்ன என்ன சாப்பிட என்ன வந்து நீங்க சாப்பிட எனக்கு
நீ டயட்டுன்னு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நீ அந்த கொஞ்சம் கொஞ்சம் இதில் எப்படி இருந்தது?
கொஞ்சம் வேணா என்ன சொல்றடா, என்ன நான் எனக்கு பிரியாணி பிடிச்சிருந்தது.
உனக்கு பிரியாணி பிடிச்சிருந்ததா rice பிடிச்சிருந்ததா? ஆ பிரியாணி நல்ல உரைப்பா நல்லா இருந்தானே?
பிரியாணி நல்லா இருந்தது, ஃப்ளேவராக நல்லா இருந்துச்சு. ம் இல்லை உரைப்பா நான் சாப்பிடல தெரியுமே, நீ தரையில நீங்க எனக்கு
ஆ நடிக்காத நடிக்காத.
நான் கோயில உண்மையாக பிரியாணி எனக்கு பிடிச்சிருந்தது. ஃப்ரைட் ரைஸை விட பிரியாணி நல்லா இருந்தது. அதுக்குள்ளே பிரியாணிலே அந்த லெக் பீஸ், பிரியாணிக்கு எல்லாம் தனி லெக் பீஸ் எடுத்தோமே,
சரி, லெக் பீஸ்
ம்
அது அந்த மசாலா எல்லாம் தூவி
அதில் அதில் எனக்கு பிரியாணி லெக் பீஸ் எனக்கு ஒன்று ரெண்டு லெக் பீஸ் வந்தது.
அந்த மாதிரி அந்த அஸ்தல் இந்தான்னு சொன்னான்.
என்ன
உன் ரெண்டு சாப்பிட்டு இருக்கான்டா லெக் பீஸ்.
இப்போ நீ கண்டுபிடிச்ச நீ?
பிரியாணிக்கு இன்னொன்று சாப்பிட்டான்.
சொன்னானே உனக்கு நான் இந்த சீன்
அவ்வளோ நேரம் பேசாம இருந்துட்டியே.
திருப்ப திருப்ப திருப்படு வண்டி
இந்த சீன்
ஓகே, மற்ற வந்து எனக்கு இதுலேயே பிடிச்சது முதலாக பிடிச்சது லெக் பீஸ் தான். லெக் பீஸ் செம்மையாக இருந்தது.
ம் நல்லா இருந்ததுல்ல அந்த லெக் பீஸை விட அந்த அதுக்கு மசாலா இப்படி தூவி வச்சிருக்கோம், அதுக்கு கணக்க போட்டிருக்கணும் அந்த மாதிரி இருக்கு.
அந்த மேலே மேலே அந்த தோலுக்கு மேலே அந்த மசாலா அதெல்லாம் ம் நல்லா இருக்கு. அது அந்த ஒரு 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 லெக் பீஸ் வந்து இருநூற்றம்பது ரூபா.
எங்க நான் செய்தாரணும். ஆ
ஒரு லெக் பீஸ் வந்து இருநூற்றம்பது ரூபா
இருநூற்றம்பது ரூபா.
இருநூற்றம்பது ரூபா
அந்த தூள் வரைக்கும் ஒரு ரெண்டு கிலோ ஓட்டி கொண்டு போவாங்க.
இருநூற்றம்பது ரூபா. மற்ற
இல்லை நான் செய்தாரணும் உனக்கு தெரியும் எனக்கு.
ரைட், நாங்கள் வீடியோ முடிப்போமே.
சரி உனக்கு தான் சொல்லுவேன்.
ரைட். ம்
சரி, உனக்கு நம்ம எது பிடிச்சி இந்த முதலாவது?
எனக்கு பிரியாணியும் அந்த பாதாம் பாலும்.
பாதாம் பால். எனக்கு பா ஜூஸில் வந்து எல்லாமே முந்நூறுரூவா.
பாதாம் பால் சட்டப்படி.
ஆப்பிள் எடுத்துனாங்க, பைன் ஆப்பிள் பாதாம் எடுத்துனாங்க முந்நூறுரூவா.
எல்லா ஜூஸுமே முந்நூறு ரூபா போல என்ன?
ம் சத்துமெல்லோ.
அதில் பாதாம் பால் நல்லா இருந்த வித்தியாசமாக நல்லா இருந்த ஆப்பிள் எப்படி இருந்தேன்னே தெரியாது.
அடே என்ன
ஓ
இங்கே இங்கே இருக்கு ஆப்பிள்.
சொல்லுவோம்டா, நான் டயட் நான் டயட் படி எனக்கு தண்ணி தாகங்கள் தான் இருக்கு இப்போ கூட, பசி கூட எனக்கு
ஆ தண்ணி தாகம் இல்லைடா, நாங்கள் கேட்டுருவோம்னுட்டு அவரே எழுத்துட்டாண்டா.
இது உண்மை. அடே அடே அப்ப நீ கேட்ட அளவே காட்டி சரியா தந்திருக்க மாட்டேன் சரியா.
அதான்.
மற்ற அடுத்தது எனக்கு என்னடா அந்த ஜூஸ் எல்லாம் அந்த ஒரே எழுவில் எடுத்து குடிக்க ஆசை.
ம் அதான்.
இந்த விட்டோன்னா ஒரு ம் நல்லா இருந்தது.
ஆனால் கூழ் அளவாக இருந்தது. ஏன்னா சிலது வந்துட்டு அப்புறம் இழுத்தானே அது தொண்டை தொண்டை இதான்ற மாதிரி இருக்கும்.
சீனியும் கணக்க தெரியல.
இது கூட இருந்தது.
வேற இந்த செவ்வாய்க்கிறதுக்கு போட்டு வந்த அப்புறம் இப்படித்தான் கொஞ்சம் மாறிவிட்டேன்.
நல்லா இருந்துச்சு.
சரி ஓகே, இதில் வந்து நல்லா இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், பிரியாணி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ம் ஓடாடே
மனுஷனா
மற்ற வந்து இந்த கடையின் அட்ரஸ் எல்லாம் நான் கீழே கொடுத்துக்கொள்ள, நீங்கள் பார்த்துட்டு வந்து கொள்ளலாம்.
நாங்கள் அடிக்கல
ஓகே, இதோட இந்த காணொலி ட்ரை சொல்லுவாங்க. இந்த காணொலி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஜெய்ஃப்னா தனுஷ் கேஎஸ் அங்கே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
இல்ல அடே
ஊர் அடிக்குது.
ஓகே, பாய்.
அடே நிப்பாட்டாத, ஏன்டா அப்படி செய்றீங்க?
ஏன்
அவனை கூப்பிடுறேன்.
மால்ராஜ் பாய்.
பார்த்தீங்கன்னா இதான் அந்த ரயில்வே ஸ்டேஷன் சந்தி. அப்படி அங்கால வந்து பெரிய பழைய பிஓசி பேங்க் இருக்குது. அப்படியே என்டிபி பேங்குக்கு மேலே இருக்குது பாருங்க, லவ்லி hotel இருக்குது பாருங்க. இதுக்கு மேலே தான் லவ்லி hotel இருக்குது. அப்படியே நீங்கள் மாடியால் ஏறி போனீங்கன்னா லவ்லி hotel வரும். இல்லை உனக்கு சொன்னா அந்த கண்ணாடியே போடாதடாண்டு.
ராஜு பாய் வெரி ஹாட் மேன்.
எங்க செய் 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 செய்
இந்த முரசுல ஊத்தி ஆண்டு அப்படி ஆவி போகுது.
அப்படியே குத்தி நிற்க.
அது எப்படி என்ன அது கொஞ்சம் பெட்டர் அப்படி.
சிறு சிறு பிள்ளைகள் யாரும் இதை ட்ரை பண்ண வேண்டாம். வேணாம்.
ஆபத்தான விஷயம். என்ன மாதிரி ப்ரொஃபஷனல் ஆட்கள் மட்டும் தான் செய்யணும்.
சரி, நான் கட் பண்ணுறேன்.
ஆ சில வீடியோல குழந்தை, சில வீடியோல பெரிய
அதான் எரும மாடு, வே- மா- எரும மாடு, எரும மாடு போ, எரும மாடு எடு பைக்கு, எரும மாடு பைக் எடு, எரும மாடு.
மாறி மாறி உருட்டும்.
அது ஏன்டா அப்படி?
நீ என்ன மகராஜ் மாதிரி நல்ல கொமெண்ட்டுக்கு தான் எப்படி சொல்ற?
ஆ மௌனத்தை நல்ல பண்ணுவதே பேராதோ?
பாவம் அவரை கலாய்க்காதீங்க ரெண்டு பேரும்.
இப்படி செய்தா கோவன் வந்துருவேனே.
இனி சங்க இருக்கு.
இப்போ ஆமி கொந்தளிக்க போகுதுடா. டேய், ஆமி கொந்தளிக்க போகுது.
அடே ஏன்டா அப்படி?
அடே வதைக்காதீங்கடா.
அடே சு- சரி நீ போ சும்மா. இந்த ரெண்டு மூன்று வசனத்தை வச்சுக்கொண்டு எங்களை படுத்துற பாடு. வா, போம்.